ஐப்பேடு கிராமத்திற்கு புதிய தார் சாலை எம்எல்ஏ பூமி பூஜையுடன் பணிகள் தொடக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த ஐப்பேடு கிராமத்தில் மைன்ஸ் திட்டத்தின் கீழ் பதினைஞ்சு லட்சத்து எண்பத்தி மூணாயிரம் ரூபாய் மதிப்பில் நானூற்று ஐம்பது மீட்டர் நீள புதிய தார் சாலை அமைக்கும் பணி ஜனவரி மூன்றாம் தேதி தொடங்கியது. சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் முனிரத்னம் பூமி பூஜை போட்டு இனிப்பு வழங்கி பணியை துவங்கி வைத்தார். சாலையை அளவீடு செய்து அகலமாக அமைக்க வேண்டும் என்ற கிராம மக்களின் கோரிக்கையை ஏற்று உடனடியாக பணிகளை மேற்கொள்ள ஒப்பந்தக்காரர்களுக்கு எம்எல்ஏ உத்தரவிட்டார். இந்த நிகழ்ச்சியில் கட்சி நிர்வாகிகள் மற்றும் கிராம பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். செய்தியாளர் செந்தில்குமார்.
கேட்டு கேட்டு பாருங்க. செருப்பு செருப்பு எல்லாமே அது தெரியாது அந்த அளவுக்கு. செருப்பு செருப்பு கட் பண்ணி இருக்கணும்.
நோ. ஐயோ,
சரி, மறுபடியும் சொல்லுங்கள்
சரி, இவர் வேறு நின்று.
சார். கொஞ்சம் நீங்கள் எழுந்துச்சு தேங்காய் உடைக்கிறோம்.
ஓ, அப்படியே அப்படியே அப்படியே. அட, நான் பார்க்குறேன்.
நீங்களே பாருங்க, ஒரு ஆட்டோ வந்துச்சுன்னா ரிட்டர்ன் போக முடியாது. அதே மாதிரி ஒரு அவசரம்னா கூட வர்றதில்லை. நாங்கள் எதுக்கு போனாலும் ஊரை ஸ்கூலாண்ட தான் நிற்க வைக்கணும் வண்டி. இங்கேருந்து நடந்து போய் தான் அங்கே போகணும். ஆமாம், அந்த அந்த பிச்சு அந்த இது ரவுண்டில் இது ரோடு இது ரோடு இது பண்ணலாம். வர்ற வண்டியெல்லாம் அதில் போய் இறங்குது.
வாங்க, அப்படியே வாங்க வாங்க வாங்க.
வாங்கலாம். இது நீ வாங்க குருசாமி, முதல்ல குருசாமி குருசாமி கொடுங்க முதல்ல.
பாதி வாங்க, வாங்கிக்கலாம்.
சார்.
ஏ.
என்னடா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.